புந்தோங் ஸ்ரீ நவஜோதி உணவகத்தின் பொங்கல் விழா கொண்டாட்டம். ஈப்போ புந்தோங் வட்டாரத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ நவஜோதி உணவக வாடிக்கையாளர் அனைவருக்கும் தங்களின் பொங்கல் வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டனர். கடந்த 20 வருடங்களாக இந்த உணவக வியாபாரத்தை செய்து வருவதாகவும், இன்று முதல் சிறப்பாக செயல்பட ஆதரவு வழங்கி வரும் அனைத்து வாடிக்கையாளர்கள் மற்றும் நண்பர்களுக்கு அந்த உணவக நிறுவனரும் உரிமையாளருமாகிய ராமலிங்கம் பிச்சையா நன்றி தெரிவித்துக் கொண்டார். தமிழர்களின் பாரம்பரிய பண்பாட்டு விழாவான பொங்கல் விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டும் என்றும், இவ்விழாவின் வாயிலாக தமிழர்கள் அனைவரும் ஒன்றிணைய பெரும் வாய்ப்பாக இவ்விழா அமைகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். எங்கள் உணவகத்தின் முன் வாசலில் பொங்கலிட்டு வாடிக்கையாளர்கள் மற்றும் பணியாளர்களுடன் மகிழ்ச்சிகரமாக பொங்கலை கொண்டாடியதாக அவர் தெரிவித்தார். சூரிய பகவானுக்கும் உழவர்களுக்கும் நன்றி கூறும் வகையில் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இந்த 2025ஆம் புத்தாண்டு அனைவருக்கும் நன்மையாகவே அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த உணவகத்தின் வாடிக்கையாளரும் உணவக உரிமையாளரின் நெருங்கிய நண்பருமான முனைவர் சேகர் நாராயணன், பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற கோட்பாட்டிற்கு ஏற்ப இனிவரும் காலங்களில் புதிய விவகாரம் மற்றும் தகவலுக்கு முன்னுரிமை வழங்குவோம். இதன் வாயிலாக ஸ்ரீ நவஜோதி உணவகத்தின் சார்பில் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் என்று அவர் தெரிவித்துக் கொண்டார்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. எல்லாருக்கும், நம்ம மலேசிய இந்தியர்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நம்மளுடைய பாரம்பரியமான நவஜோதி உணவகத்தின் பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். நம்ம பாரம்பரியமான பொங்கல் விழாவை அங்கே சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அனைவரும் சிறப்பாக கொண்டாட நான் அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஒரு சிறப்பான ஒரு நாள் பொங்கல் விழா. உழவர்களுக்கும் சூரிய பகவானுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையிலே இந்த பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பது போல பழையவற்றை நீக்கி, பழைய சிந்தனைகளை நீக்கி, கெட்டவர்களை நீக்கி, நல்லவற்றை நினைத்துக் கொண்டு நல்லதையே செய்ய இந்த பொங்கல் விழா 2025ஆம் ஆண்டு அனைவருக்கும் நல்லதையே கொடுக்கும் என்று நம்ம இறைவனை பிரார்த்திக் கொள்வோம். இந்த நல்ல நாளிலே அனைவரும் நவஜோதி உணவகத்தின் சார்பாக மிக சிறப்பாக இந்த பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இது போல உலகத்தில் உள்ள எல்லா இந்திய மக்களும் சிறப்பாக வாழ வேண்டும். எல்லா உயிர்களும் சிறப்பாக இருக்க வேண்டும். அனைவருக்கும் இந்த பொங்கல் விழா வாழ்த்தினை கூறுவதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம்.